ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு துயர சம்பவம் வந்து நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், இப்படி எல்லா இடமும் நம்ம போய்கிட்டு இருக்கோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி கவனமாக இருக்கணும், வெளியில் போனாலும் சரி கவனமாக இருக்கணும். கவனமாக நம்ம மட்டும் இருக்கிறாம நம்ம கூட இருக்கிறவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவனமாக வந்து பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. இப்போ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரளாவை சேர்ந்த வந்து கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாருமே வந்து போயிருக்காங்க. அப்போ கணவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி பாத்ரூம் போகலான்னு சொல்லிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து போயிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா கணவன் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டார். மனைவி நீ போயிட்டு வான்னா ரொம்ப நேரம் ஆச்சு. மனைவி வந்து இவ்வளோ நேரமாக பாத்ரூமில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் வந்து பார்த்தோன்னா பாத்ரூம் கதவு திறந்தா வந்து பாத்ரூம்குள்ளே இல்லை. அப்போ எங்கே தான் போனாவ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணார், காணும். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து சந்தேகம் வந்துச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸில் வந்து உடனே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸில் வந்து காட்டோன்னு தான் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் விழுந்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சிச்சு. சரி சொல்லிட்டு அவர் போய் அங்கே பார்க்குறாரு. அவருடைய மனைவி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல விழுந்து கிடக்காங்க. இதை பார்க்கும்போது அப்போ எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூடவே வந்து பாத்ரூம் போகும்போது கூடவே நீங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் ஒரு சைடு மட்டும் கதவு கிடையாது. ட்ரெயினில் ரெண்டு பக்கமே அந்த கதவு. இந்த கதவுல இருக்கும்போது அவங்க எப்படியோ வந்து போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா அந்த கதவு வழியாக தவறி வந்து அப்படியே வந்து விழுந்துட்டாங்க. அவ இப்போ இவர் பக்கத்தில் வந்து சரி அவ மனைவியையும் எத்தனை நிமிஷம் அப்போ ஒரு 5 நிமிஷம் கூடவே நின்று கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நின்றுருந்தான்னு நினச்சேன். கண்டிப்பாக அவங்க வந்து போயிட்டு ரொம்ப தவறு ரொம்ப டக்குன்னு அவர் வந்து பிடிச்சிக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர் வந்து போயிட்டார். எப்போவுமே ட்ரெயினில் போகும்போது நீங்கள் யார் பாத்ரூம் போனாலும் சரி கூடவே வந்து போங்க. நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பக்கம் கதவு திறந்து வச்சு நான் போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே அந்த கதவை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி இருந்துக்கிட்டே கையை வச்சு அடைச்சிருவேன். ரெண்டு கதவையும் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போவேன். சில சமயம் வந்து கதவை வந்து திறந்து யாராவது நின்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா சரி நான் அது ஒரு பாதுகாப்புன்னு சொல்லலாம். அவ ஏன்னா அவர்களுக்கு வந்து தெரியும், இப்போ வந்து நிற்கலை அப்படின்னா ரெண்டு பக்கம் கதவு திறந்தா டக்குன்னு வந்து தள்ளி இருந்தே கதவை வந்து ஓங்கி அடைச்சிருவேன். அடைச்சிட்டு தான் நான் போவேன். நீங்கள் ட்ரெயினில் போகிறதா இருந்தால் ரொம்ப பாதுகாப்பாக வந்து இருங்க. கூட இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு பாதுகாப்பாக இருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு வந்து கதவை அடைச்சிட்டு போங்க. அதுதான் வந்து நல்லது. ட்ரெயினில் ஒரு மிகப்பெரிய நிறைய வசதிகள் இருக்குது. இப்போ பஸ்ஸில் போகும்போது நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் போக வந்து வசதிகள் கிடையாது. அதனால தான் ட்ரெயினில் வந்து எல்லாருமே வந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பஸ்ஸில் உட்காந்து உட்காந்து நமக்கு சீட்டு இதாக இருக்கும். அப்போ வந்து ட்ரெயினில் நம்ம படுத்துக்கலாம். இப்படி நிறைய வசதிகள் இருந்து இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயினை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்ததுனால அவங்க வந்து ஃபேமிலியே வந்து ரொம்ப கவலையில் இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கவலையில் இருக்காங்க. அதனால் யார் எப்போ போனாலும் ரொம்ப கவனமாக வருங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, கூட யாராவது இருந்தீங்கன்னா அவங்க கூடவே போய் நின்றுட்டு வந்து போங்க. ஏன்னா ஒருவேளை டக்குன்னு அவங்க இப்போ நம்ம பக்கத்தில் நிற்கிறோம், அவங்க ஒரு மாதிரி ஸ்லிப் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம டக்குன்னு அவங்கள பிடிச்சிருவோம். நான் யோசிச்சு பாருங்க, இப்போ நம்ம வாஷ்பேஸ் கிட்ட நிற்க போகிறோம், அவங்க வந்து இப்படி தவறுறாங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம கையை பிடிச்சி அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ட்ரெயினில் ரெண்டு பக்கமும் கதவு வந்து வச்சுருக்காங்க. அதனால் என்னாச்சு, நீங்கள் வந்து ட்ரெயினில் எப்போவுமே ரெண்டு பக்கம் கதவை வந்து இது சாத்தியே வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து நின்றுட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. அந்த உட்காந்துட்டு ஆண்கள்லாம் நிறைய பேர் படி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே திறந்து போட்டு போயிடறாங்க. கதவை வந்து சாத்துறது கிடையாது. ராத்திரியானாலும் சரி பகல்னாலும் சரி கதவுகளை தயவுசெய்து ஆண்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கதவுகளை வந்து பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்ட உட்காந்து போகும்போது திரும்ப போகும்போது கதவுகளை வந்து சாத்தணும். கதவு வந்து நீங்கள் வந்து சாத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கீழே இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் கூட ஒருத்தவங்க வந்து கீழே விழுந்துட்டாங்க. சீமந்தம் முடிஞ்சு வந்து மெட்ராஸ்லேருந்து போகும்போது அவங்க வந்து கீழே விழுந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கதவுகளை ஒழுங்காக சாத்திட்டோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து ஒரு சம்பவம் வந்து நடக்காது. அதனால் நீங்களும் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து கவலைப்பட்டு வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு சின்ன ஒரு செகண்டு கவனக்குறைவுனால தான் எல்லாமே நடக்குது. நீங்களும் வந்து கவனமாக இருங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் பத்திரமா வந்து பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.